ஆசை மச்சானே, என்ன கல்யாணம் தான் கட்டிக்கோங்கனே சமச்சானே.
அப்படி. செய்தாராக்க வேண்டாம், அரிக்க வேண்டாம், அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அன்பிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உனக்கு ஆண்ட விழா நான் எடுப்பேன் பண்ணூரத்தினமே. போலே.
ஆக்கிடுவேன், அறுக்கிடுவேன், அடுப்பு வேலையை செஞ்சிடுவேன், அன்பிருக்கு போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு ஆண்டு விழா நீங்க எடுங்கனே சமச்சானே.
அப்படியா? செய்தார் கூட்ட வேண்டாம், புடைக்க வேண்டாம், கூட மரமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை குணவதியா வச்சுக்குவேன் பண்ணூரத்தினமே.
மச்சான் கூட்டிடுவேன், படைச்சிடுவேன், கூட மரமும் எடுத்துடுவேன், குணம் இருக்கு போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்கனே சமச்சானே.
அப்படியா? ஹேய். போடே. விளக்க வேண்டாம், தொலக்க வேண்டாம், வீடு வாசல் கூட்ட வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்காரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பண்ணூரத்தினமே. போடே.
விளக்கிடுவேன், தொலைக்கிடுவேன், வீடு வாச கூட்டிடுவேன், விளக்கேத்தி வச்சிடுவேன் ஆசை மச்சானே, எனக்கு வெள்ளி விழா நீங்க எடுங்கனே சமச்சானே.
அப்படியா? போடே. நீ போட்ட கோலமெல்லாம் நீர் கோலமாகி போச்சுமா, கோலம் போட்டுக்கலாம் தங்கோரத்தினமே, என்ன மனதார ஏத்து கடி பொண்ணூரத்தினமே. போடே.
மச்சான் நான் போட்ட கோலமெல்லாம் நீ கோலம் ஆகிடுச்சு, மா கோலம் போட்டுக்கலாம் ஆசை மச்சானே, உங்களை மனதார ஏத்துக்கிறேனே சமச்சானே.
அப்படியே. போடே. ஈரோட்டுல மஞ்சள் வாங்கி காஞ்சியில வட்டெடுத்து கட்டாயம் நான் வாரேன் தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்குவேன் பொண்ணூரத்தினமே.
மச்சான் ஈரோட்டுல மஞ்சள் வாங்கி காஞ்சியில பட்டெடுத்து கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, நானும் கலங்காம காத்திருப்பேனே சமச்சானே.
போடே. கண்டிப்பா. போடே. கார்த்திகை மாதமடி கல்யாண சீசன் அடி கட்டாயம் நான் வாரேன் கங்காரத்தினமே, கண்ணே கலங்காம காத்துரடி பொண்ணூரத்தினமே.
கார்த்திகை மாசமுங்கோ கல்யாண சீசனுங்கோ கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, என்ன கல்யாணம் தான் கட்டிக்கோங்கனே சமச்சானே.
கண்டிப்பா. போடே. அறுபது ஏக்கரா தோப்பு இருக்கு, அடிக்காரும் வாங்கியாச்சு, அன்பு இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்வேன் பொண்ணூரத்தினமே.
மச்சான் அறுபது ஏக்கரா தோப்பு வேண்டாம், ஆடிக்காரு தானு வேண்டாம், அன்பிருந்தா போதுமுங்கோ ஆசை மச்சானே, அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
வேணாமா? அப்படியா? போடே. முப்பது ஏக்கரா பூமி இருக்கு, பெரிய வீடு தான் இருக்கு, எங்க ஊர்ல வந்து வருடி தங்கோரத்தினமே, நீயும் ஏத்துக்கிட்டா போதும் அடி பொண்ணூரத்தினமே.
ரத்தினமே.
மச்சான் முப்பது ஏக்கரா பூமி வேண்டாம், பெரிய வீடு தானு வேண்டாம், விவசாயம் செஞ்சா போதும் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
போய் பார்க்கலாமா?
ஒரே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்புல ஏ சொருகிற ஏதங்கோரத்தினமே, கொசுவம் இல்ல எம் மனசு பொன்னூரத்தினமே.
சொரியுதா?
மச்சான் கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு கழுப்பெல்லாம் சொருகிறேனே ஆசை மச்சானே, அது கொசுவம் இல்ல உங்க மனசு நேச மச்சானே.
போடு.
ஒரே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு கல்யாணத்துக்கு வந்தா பெண்ணே தங்காரத்தினமே, நீயும் கற்பாயிருந்தா பரவாயில்ல பொன்னூரத்தினமே.
வந்தாளா?
மச்சான் கோயம்புத்தூர் சிங்கமுங்கோ குணமுள்ள தங்கமுங்கோ பண்பாட்டை ஆசை மச்சானே, உங்களை பங்காக பார்த்துக்குவேனே சமச்சானே.
ஒரே ஏய் ஏய் ஒரே மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையிலே பேரழகி தங்கோரத்தினமே, சிரிக்க வந்தா போதும் அடி பொன்னூரத்தினமே.
அடடா,
மச்சான் மொச்ச கொட்டை பேரழகா முத்து முத்து சொல் அழகா சீமையில பேரழகா ஆசை மச்சானே,
அடே
அப்படி
என்ன சிரிச்சு வந்தா போதுமுங்கோனே சமச்சானே.
ஒரே பச்சரிசி பல்லழகி பார்ப்போலே சொல்லழகி பார்த்தாலே போதும் அடி தங்கோரத்தினமே, என்ற பாவமெல்லாம் தீருமடி பொன்னூரத்தினமே.
அப்படியா? முதல்ல பாரு,
மச்சான் பச்சரிசி பல்லழகா பால் போல சொல்லழகா பார்த்தாலே போதுமுங்கோ ஆசை மச்சானே, என்ற பாவமெல்லாம் தீருமுங்கோனே சமச்சானே.
அடே ஏய்
பாத்துட பாத்துட
ஒரு மாட்டு வண்டிய பூட்டிக்கிட்டு மாப்பிளைய கூட்டிக்கிட்டு காடு வழி போற பொண்ணே தங்காரத்தினமே, காசு மாலை பத்திரங்க பொன்னூரத்தினமே.
பாத்துட. ஆஹா.
மச்சான் பொட்டி வண்டிய கட்டிக்கிட்டு பொண்ணு புள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவரே ஆசை மச்சானே, உங்க காசு பணம் பத்திரமோனே சமச்சானே.
ஹேய் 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 ஒரே தாம் தையா ரத்தித்தோ.